கூலி படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு நேரு ஸ்டேடியத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. சுமார் 8-10 மணி அளவில் இந்த வீடியோவை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் ரஜினி என்ன பேசுகிறாருங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பேசுவோம். ஆனால் இந்த நிகழ்ச்சி வந்து கோலாகலமாக பெரிய கொண்டாட்டமாக ஒரு திருவிழாவாக மாறி இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. இந்த ரசிகர்கள் எல்லாமே உள்ளே அடித்து பிடிச்சிட்டு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். பொதுவாக அந்த கூலிக்கு மாரடிக்கிற கூட்டத்தை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் கூலிக்காகவே மார் துடிக்குது அப்படின்னு சொல்கிற கூட்டமாக இந்த ரஜினி கூட்டம் இருக்குது. மதியம் 2 மணிக்கே வந்து பெரும்பாலான கூட்டம் வந்து இங்கே கூடிடுச்சு. ஆனால் எல்லாரையுமே வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு சற்று முன்னால் தான் உள்ளே அலோவ் பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் தான் பெரிய தள்ளுமுள்ளு, அந்த கேட்டை உடைச்சிட்டு உள்ளே ஓடுறாங்க. இந்த பெண் காவல் அதிகாரி வந்து நீங்கள்லாம் மனுஷங்களான்னு சத்தம் போட்டு திட்டுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இவங்க ஓடுனதையும் அவங்களால தடுக்க முடியாமல் ஒரு பெரிய போராட்டம் அந்த எல்லை அந்த கதவுகள்கிட்ட நடந்திருக்கு. ஆக்சுவலாக நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, எல்லாருக்கும் கையிலையும் பாஸ் இருக்குது, கொடுத்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு அவங்க சீட்டில் போய் உட்கார போகிறாங்க. அந்த கேட்டை வந்து நீங்கள் 2 மணிக்கே திறந்து விட்டுருந்தீங்கன்னா எல்லாருமே உள்ளே போய் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி போய் உட்காந்துருக்க போகிறாங்க. உள்ளே வந்து செப்பரேஷன் இருக்குது, அவங்கவுங்க சீட்டில் தான் அவங்கவுங்க உட்கார முடியும். இன்னொரு சீட்டில் தாவியெல்லாம் உட்கார முடியாது. உள்ளேயே நிறைய பேர் வந்து செக்யூரிட்டிஸ் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதுக்கு ஒரே நேரத்தில் எல்லாரையும் திறந்து விட்டு, இதில் பெண்கள் குழந்தைகள்லாம் நிறைய பேர் வந்திருப்பாங்க. போன முறை ஜெயிலர் நிகழ்ச்சியில் நடந்ததை நம்ம பார்த்தோம். வெளிநாடுகள்லேருந்துலாம் குழந்தைகளை கூப்பிட்டு வந்தாங்க. 10,000 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கினவங்க கள்ள மார்க்கெட்டில். இவங்க எல்லாருமே உள்ளே போக முடியாமல் கண்ணீர் விட்டு அழுததெல்லாம் பார்த்தோம். ஒரே தள்ளுமுள்ளு அந்த நிகழ்ச்சியிலையும். ஸோ முந்தைய நிகழ்ச்சியை பாடமாக எடுத்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியிலையாவது ஒரு 2 மணிக்கே அவங்க எல்லாரையுமே அலோவ் பண்ணால் சரியாக இருந்திருக்குங்கிறது என்னுடைய கருத்து. மற்றபடி இந்த ரஜினி ரசிகர்களுடைய அந்த வெள்ளம் போல் திரண்ட அந்த ஆர்வம் இருக்குல்ல, அதுதான் வந்து ஒரு நடிகனையும் வாழ வைக்கிது, ஒரு ரசிகனையும் வாழ வைக்கிது. இந்த ஒரு உணர்வு இல்லை அப்படின்னா எந்த படமுமே சவச்சவன்னு தான் ஆரம்பிக்கும், சவச்சவன் தான் முடியும். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு 7 மணி வாக்கில் ட்ரெய்லரையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மிகப்பெரிய கொண்டாட்டமாக அது மாறி இருக்குது. இப்பேற்பட்ட ஒரு ட்ரெய்லரையாக நீங்கள் வெளியிட வேணான்னு நினச்சிங்க லோகேஷ் கனகராஜன்னு நம்ம கேட்க வேண்டிய ஒரு இடமா இது இருக்குது. என்னடா புது அதிர்ச்சியை கிளப்புறிய அப்படின்னா, ஆக்சுவலாக லோகேஷ் கனகராஜுக்கு இந்த ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணாமலே படத்தை ரிலீஸ் பண்ணுங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருந்திருக்கு. என்ன காரணம்னா, ஏற்கனவே கூலிக்கு ஒரு பெரிய ஹைப்புங்க கிரியேட் ஆகி போச்சு. படத்தில் அமீர்கான் நடிக்கிறாரு, Nagarjuna நடிக்கிறாரு, Upendra நடிக்கிறாரு, சௌவீர் நடிக்கிறாரு, சத்யராஜ் நடிக்கிறாரு, ஸ்ருதிஹாசன் இருக்காங்கன்னு ஒரே நட்சத்திர பட்டாளமாக இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் மிக புகழ்பெற்றவர்கள்லாம் இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஹைப் வந்து எங்கேயோ போய் நிற்கிது. அதில் இந்த ட்ரெய்லரையும் ரிலீஸ் பண்ணோம்னா அந்த ஹைப் வந்து இன்னும் தாறுமாறாக மாறிடுமே, இது தேவையானலாம் அவர் நினச்சிருக்கிறாரு. ஆனால் சன் பிக்சர்ஸ் தான் நோனோ அப்படிலாம் விட முடியாது. வழக்கமாக ஒரு படத்துக்கு என்னெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கோ அவ்வளவும் நம்ம பண்ணி ஆகணும்னு லோகேஷை கன்வின்ஸ் பண்ணி தான் அந்த ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லோகேஷின் பதட்டம் இந்த ட்ரெய்லர்லேயும் தெரிஞ்சிருக்கு. எப்படின்னா, ட்ரெய்லர் ஆரம்பித்து சில நிமிஷங்கள் கழிச்சு தான் ரஜினியை வர்றாரு. ஆக்சுவலாக இந்த ஓப்பனிங் டு எண்டு ரஜினியை கொண்டு வந்திருந்தாருன்னு வைங்களேன், அந்த ஹைப்பு இன்னும் ரொம்ப பயங்கரமாக ஏறி இருக்கும். சும்மா ரஜினி நடந்து வந்தாலே அப்படியே தெரிக்குது. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ரஜினி வந்து அந்த கடைசி சில நிமிஷங்கள் வந்தால் போதும்னு லோகேஷ் நினச்சிருக்கிறாரு. அதுக்கு காரணம் என்னென்னா இந்த பதட்டம் தான். ஒரு பக்கம் ரஜினியவே முழுசாக காமிச்சா ஹைப்பு ஏறிடும் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் நினச்சா கூட, இன்னொரு பக்கம் வந்து இது பேன் இண்டியா ட்ரெய்லர் தானே. ஸோ அப்படி இருக்கும்போது அந்தந்த மாநிலங்களில் அவங்கவுங்க ஹீரோக்களை அவங்க ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்களுடைய காட்சிகளில் எது கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கோ அதை தூக்கி கரெக்டாக போட்டிருக்கிறாரு. இப்போ அமீர்கான் வர்ற காட்சியாகட்டும், அப்படியே அவர் துப்பாக்கியால் சுட்டுக்கிட்டே வர்றதெல்லாம் பரபரப்பாக இருக்குது. அப்புறம் உபேந்திரா அப்படி ஒரு காலை தூக்கி அப்படி வச்சு அப்படி திரும்பி பார்க்குறதெல்லாம் பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி சௌபீனுக்கே அவர் சாதாரணமாக நான் இது வரைக்கும் அவர் காமெடி பண்ணுவாருன்னு தான் பார்த்துருக்கேன், இப்படி ஒரு கொடூர வில்லனை நான் பார்த்ததில்லை. அப்புறம் நாகார்ஜுனா பட்டையை கிளப்பி இருக்கிறார். அதாவது நாகார்ஜுனாலாம் நான் பார்த்த காலத்துலேருந்து ஒரே மாதிரியே இருக்கார். அவருக்கெல்லாம் வயசு ஆகுமா ஆகாதான்னு தெரியல, அப்படியே இருக்கார். இந்த காட்சியிலையும் வந்து அவ்வளவு இளமையாக இருக்கார். முழு வில்லனே அவர் தாங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. அப்புறம் அந்த பிரம்மாண்டங்கள்லாம் பார்க்கும்பொழுது ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து லட்சக்கணக்கில் பணத்தை கொட்டியிருக்காங்க. அது நல்லாவே நமக்கு புரியுது. ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரெய்லரை வியப்பதற்கு நிறைய இடங்கள் இருக்குது. அப்புறம் அந்த ரஜினிக்கும் ஸ்ருதிஹாசனுக்குமான அந்த டைலாக், அதில் வந்து நீங்கள் தனியாக இருந்துட்டீங்க அப்படின்னு ஒரு டைலாக் ஒன்று வருது. அப்போ அதை தொடர்ந்து அவர் பேசுகிறாரு, உனக்கு வந்து அவன் அப்பன், ஆனால் எனக்கு வந்து உயிர் நண்பன் அப்படின்லாம் சொல்கிறாரு. இது நிஜ வாழ்க்கையிலையும் பொருந்துது. ஸ்ருதிஹாசனுடைய அப்பா கமலஹாசனும் rajinikanth உம் எவ்வளவு நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிறது அவங்க வட்டாரத்தில் விசாரித்தா நல்லா தெரியும். ஸோ அதை வந்து இந்த இடத்துல நம்மளால் பொருத்தி பார்க்க முடியுது. இந்த சின்ன ட்ரைலரில் ஒரு முக்கியமான போர்ஷனில் ஸ்ருதிஹாசனை லோகேஷ் கனகராஜ் கொண்டு வந்திருக்கிறாருன்னா அந்த கேரக்டருடைய வேல்யூ என்னவா இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த கதையினுடைய ஃபைனல் கிளைமாக்ஸே ஸ்ருதிஹாசன் யார் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. கதையில் வந்து அவங்க சத்யராஜ் மகளாக இருந்தால் கூட நிஜத்தில் அவங்க யார், அதாவது படத்தில் அவங்க யார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக அவர் வச்சிருக்கிறாரு. அதனால தான் இப்போலேருந்து அதை பில்டப் பண்ணி கொண்டு போகிறாரு. அப்புறம் சத்யராஜ் ஏதோ பொக்குலைன் இயந்திரத்தை இயக்குற மாதிரி ஏதோ பட்டன்களை இழுத்துக்கிட்டு இருக்கிறாரு, அந்த இதுவை அந்த கியரை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அது எங்கே வெடிக்கும் என்னன்னு தெரியல. பட் சத்யராஜுக்கு வழக்கமாகவே கொஞ்சம் அந்த குதர்க்கமான டைலாக்குகள்லாம் வச்சா ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த படத்தில் என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு 30 வருஷமாக அவரை நான் ஆஃப்லைன்லேயே வச்சுருந்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுறாரு. அதாவது 30 வருஷமாக ரஜினி எங்கேயோ இருக்கார், அவரை வந்து இங்கே வர விடாமல தான் நான் வச்சுருந்தேன், அவர் ஏன்டா இங்கே வந்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் டைலாக்குகள் இருக்குது. ரஜினிக்கு வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அந்த ஃப்ளாஷ்பேக்கு தான் தெரின்னு தெரிய போகுது. ஏன்னா இப்போ பாட்ஷாவில் வந்து ஒரு ரஜினியை நம்ம பார்த்தோம்ல, ஒரு வந்து ஒரு ஆட்டோ டிரைவராக பார்த்துட்டு இருக்கும்போது நெகட்டிவில் வருவார். ஒரு நெகட்டிவில் பழைய ரஜினியை காமிப்பாங்க.
அப்படியே வந்து வேற மாதிரி ஒரு ரஜினி அடுத்த செகண்டில் வந்துடுவார். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த படத்தில் வேறொரு ரஜினியை லோகேஷ் கனகராஜ் கொண்டு வந்திருப்பாருங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதான் சொல்கிறேனே, இந்த ட்ரைலரை வந்து ஏன் லோகேஷ் கனகராஜ் வரவிடக்கூடாதுன்னு நினச்சாருங்கிறது தான் எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணியிருக்கு இந்த ட்ரெய்லரு. எல்லா காட்சிகளுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. நமக்கே இப்படி இருந்தால் ரஜினி ரசிகர்கள்லாம் எப்படி இருக்கும்? நிறைய நண்பர்கள், என்னுடைய நண்பர்கள் ரஜினி ரசிகர்களாக இருக்காங்க. எல்லாருமே ஃபோன் பண்ணி ஏங்க உங்கள் கருத்து என்னங்கன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிஜமாகவே வந்து எல்லாருக்குமே நான் ரொம்ப பாசிட்டிவாக, அப்பா உங்களுக்கு பெரிய சக்கரை பொங்கலே கிண்டி கொடுத்துட்டாருப்பா லோகேஷ் கனகராஜ்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். உள்ளபடியே அவ்வளவு ஒரு நேர்த்தியான ட்ரெய்லராக இருக்குது. இப்போ இந்த நிகழ்ச்சியில் ரஜினி என்ன பேச போகிறாரு, aniruth என்ன பேச போகிறாருன்னு தெரியல. அனிருத்துனொன்னே இந்த ட்ரெய்லரில் வர்ற சில பாடல்கள், சில பாடல்னு சொல்ல முடியாது, அந்த தீம் மியூசிக் மாதிரி ஒன்று வருது. அதில் ஏதோ பேசுகிறாரு அவர், ஏதோ வரிகள் தான் அது, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அது எங்கேயாவது மைக்ராஸ்கோப் வச்சு தேடினா தான் அந்த எழுத்துக்களே நம்ம கண்டுபிடிச்சி ஒரு வரியாக அமைக்க முடியும் போல இருக்குது. ஆனால் அந்த இது இருக்குல்ல, அந்த துள்ளல் இருக்குல்ல, அது அப்படியே பொருந்திருக்கு. அது வந்து அந்த ஸ்பீடு, அந்த பிஜிஎம்மு, அது எல்லாமே வந்து ஒரு மிரட்டியிருக்கிறார் aniruth. வரி கிடக்கு கழுத நமக்கு எதுக்கு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பிஜிஎம்மை போட்டு தள்ளியிருக்கிறாரு. ஸோ மொத்தத்தில் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு ட்ரெய்லராக இது வந்திருக்கு. இந்த ட்ரெய்லர் பார்த்து நமக்கு ஒரு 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 ஆர்வம் வருது இல்லையா? இந்த ஆர்வம் வந்து படத்தில் இருந்ததுன்னா அந்த படம் வந்து ஷியூர் ஹிட்டு. இப்போவே அதை நம்ம சொல்லலாம். ஏன்னா லோகேஷ் கனகராஜை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரிலாக்ஸ் மூடில் இருக்கார். அவருடைய பேட்டிகளெல்லாம் பார்க்கும்போது ஒரு பதட்டமே இல்லை அவர்கிட்ட. ரொம்ப அழகாக நான் ஒரு படத்தை எடுத்திருக்கேங்கிற அந்த தன்னம்பிக்கை அவர்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த பேட்டிகளில். பொதுவாக வந்து ஒரு படத்தை எடுத்துகிட்டு அவங்க கொடுக்குற பேட்டிகள்லேயே நம்ம வந்து ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். லியோ டைம்லலாம் விழுந்து விழுந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தார் லோகேஷ் கனகராஜ். ஏன்னா அதுக்கு வந்து பெரிய அளவு ப்ரொமோஷன் விஜயெல்லாம் வரலை. ஸோ அப்படி இருக்கும்போது நான் தான் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக எல்லா சேனல்லையும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த முறை வந்து அவர்கிட்ட ஒரு பதட்டமே இல்லை. நம்ம ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம், அதை கட்டாயமாக ரசிகர்கள் என்ஜாய் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை மட்டும் மேலோங்கி இருக்குது. அந்த நம்பிக்கைக்கு ஒரு கோல்டன் விசிட்டிங் கார்டு தான் இந்த ட்ரெய்லர்.